viruchigam, இந்த viruchigarasiயில இருக்கக்கூடிய நீங்க இது நாள் வரைக்குமே எவரோ ஒருவர் செய்த தவறுக்கு நீங்க தண்டனை அனுபவிப்பீங்க. அதாவது செய்யாத தவறுக்கு வீணாக பழியையும் பாவத்தையும் சுமந்து சுமந்து அடுத்தவர்களுக்காக உங்களின் வாழ்க்கையை இது நாள் வரைக்குமே தியாகம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த நிலை மாறி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நினைத்தவாறு நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய காலமோ நேரமோ பிறந்தாச்சு. மிகப்பெரிய அளவில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நடக்கவிருக்கும் இந்த சூழ்நிலையில நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தோட ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில் உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒதுங்கி செல்லும். ஏதாவது ஒரு சின்ன இடத்துல நீங்க நேர்மை தவறி ஒழுக்கத்தை மீறி நடக்கும் பட்சத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒதுங்கி போகாமல் உங்களினுள் ஊடுருவும். அப்படி ஊடுருவும் பொழுது மிகப்பெரிய மனக்கவலைக்கு நீங்க ஆளாவீங்க. அதனால உங்களின் குடும்பமும் உங்களால கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது இனி வரக்கூடிய மூன்று மாதங்கள் எவர் எந்த வழியில் சென்றாலும் சரி, நீங்க நேர் வழியில மட்டுமே சென்றால் அந்த நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பார்வையிலிருந்து உங்களால் தப்ப முடியும். இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ஆடி ஒன்றுக்கு மேல உங்களின் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் உயரத்தை நோக்கி நகரும். கடந்த காலத்துல நீங்க சிந்திய அத்தனை வேர்வைக்கும் அத்தனை இரத்தத்திற்கும், ஆமா viruchigam ரத்தம் சிந்தி உழைத்து அடுத்தவர்களுக்கு உங்களின் பணத்தை இது நாள் வரைக்குமே கொடுத்தீங்க. இனி அந்த நிலை தொடராது. நீங்க உங்களின் உழைப்பால் உயர முடியும். தயவு செய்து உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களை தடுக்க வேண்டுமென்றால் உங்களின் மனதை திடகார்த்தமாக ஆக்கிக்கிட்டு நீங்க எந்த தெய்வத்தை நம்புறீங்களோ, எந்த தெய்வத்து மேல உங்களுக்கு அதீத பற்று இருக்கின்றதோ அந்த தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு கிழக்கு திசையை பார்த்தவாறு அந்த தீபம் இருக்க வேண்டும். அதாவது தீபத்திற்கு எந்த ஒரு திசையுமே கிடையாது. தீபம் ஏற்றக்கூடிய விளக்கிற்கு திசை இருக்கு. அந்த விளக்கின் முகம் கிழக்கு திசையை பார்த்தவாறு நீங்க வச்சுக்கிட்டு உங்களின் மனதில் ஒரே ஒரு எண்ணத்தை மட்டுமே வேண்டுதல்களாக அந்த தீபத்திடம் வையுங்கள். காரணம் என்னன்னா, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய தேவைகளும் ஒன்றை மட்டுமே நோக்கி இருக்க வேண்டும். அதாவது viruchigarasiயில இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத அன்பர்கள் விளக்கை ஏற்றும் பொழுது மனசுல ஆயிரம் எண்ணங்களை ஓடவிட்டு கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க தீபம் ஏற்றும் பொழுது நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே அந்த தீபத்திடம் வையுங்கள். அந்த தீபம் முழுவதுமாக எரிந்து முடிந்ததும் அந்த விளக்கில் எவ்வளவு எண்ணெய் மீர்ந்து இருந்தாலும் அந்த எண்ணெயை நீங்க மறுநாள் தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே உபயோகிக்காமல் இருக்கணும். அதாவது பழைய எண்ணெயை புதிய எண்ணெயுடன் சேர்க்காமல் இருங்க. விளக்கை சுத்தப்படுத்திவிட்டு நீங்க புதியதாக எண்ணெயை ஊற்றி இன்னொரு வேண்டுதலை வையுங்கள். நிச்சயமாக நீங்க வேண்டக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் மிகப்பெரிய தெய்வ அனுகிரகங்கள் உங்களை தேடி வரும். உங்களின் வேண்டுதல்களும் வெகு விரைவில் நிறைவேறியே தீரும். அதாவது சனீஸ்வரனுடைய வக்ர பார்வை உங்களை நோக்கி வருமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய முருகனின் அருளும் உங்களை நோக்கி நிச்சயமாக வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க விளக்கில் தீபத்தை ஏற்றும் பொழுது எந்த திரியை உபயோகப்படுத்த வேண்டும்னு நிறைய சந்தேகத்துடைய இருக்கிறீங்க. தயவு செய்து வாழை தண்டினில் வரக்கூடிய நாரை திரியாக உபயோகித்து உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க வாழைத்தண்டுல விளக்கை ஏற்றினால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களின் குடும்பத்தில் நடந்தே தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளும் கெடுதல்களும் உங்களின் இல்லத்தை விட்டு அந்த க்ஷணமே வெளியே செல்வதை உங்களாலேயே உணர முடியும். திடீர்னு குடும்பத்துல நடந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் சுமூகமான ஒரு நிலைக்கு வருவதை உங்களால் பார்க்க முடியும். அந்த வாழை தண்டினில் வரக்கூடிய நாரில் மகாலட்சுமியுடைய அனுகிரகம் சாஷ்டாங்கமாக இருப்பதாக நமக்கு புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நாளடைவில் நாம நம்முடைய முன்னோர்கள் செய்ததை மறந்துவிட்டு நமக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல்களால் கடமைக்கு விளக்கை ஏற்றி தெய்வத்தை கும்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டோம். இனி எந்த விதமான கெடுதல்களும் விருச்சிகத்துடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. நீங்க அனுபவித்த அத்தனை கஷ்டங்களும் எண்ணற்றது. இனி எவராலையுமே அனுபவிக்க முடியாத அளவிற்கு எல்லா வகையான கஷ்டத்தையுமே viruchigam பட்டாச்சு. இனி கஷ்டப்படுவதற்கு எதுவுமே இல்லை. அதனால தயவு செய்து நீங்க எந்த ஒரு தருணத்திலையுமே மனதை தளர விடாமல் உங்களுடைய இலக்கை மட்டுமே நோக்கி வரக்கூடிய ஆறு மாதங்கள் நகர்ந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களால் உங்களுடைய லட்சியத்தை வெகு விரைவில் அடைய முடியும். எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்களுக்கென்று எந்த ஒரு பணத்தையுமே சேர்த்து வைக்க முடியாத ஒரு நிலையில தான் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் நீங்க உங்களுக்கென்று சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பன்மடங்காக பெருக வேண்டுமெனில் வடக்கு திசையை பார்த்தவாறு செவ்வாய்க்கிழமை தோறும் விளக்கை ஏற்றுங்க. அந்த வடக்கு திசை குபேரனுக்குரிய திசை. குபேரனுடைய திசையை பார்த்தவாறு நீங்க அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த குபேரனுடைய கடாட்சம் உங்களை நோக்கி நிச்சயமாக வந்தே தீரும். இந்த ஜூலை மாதத்திற்கு மேல நீங்க அனுபவித்திருக்கக்கூடிய கடன்கள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக விலகியே தீரும். நம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையும் செய்தால் நிச்சயமாக அதில் வெற்றியை மட்டுமே உங்களால் அடைய முடியும். தயவு செய்து இரு மனதோடு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யாதீங்க. உங்களால முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு முதலில் பிறக்க வேண்டும். நான் இதை செய்தால் தோற்றுவிடுவேன், என்னால் அவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயத்தை நிச்சயமாக சாதிக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைப்பதை நிறுத்துங்கள். எவரோ ஒருவர் இந்த ஜகத்துல அதே விஷயத்தை செய்து கொண்டும் வெற்றியை சூடிக்கொண்டும் தான் இருக்கிறார் தினம் தினமுமே. எவரோ ஒருவர் சாதிக்கும் பொழுது ஏன் விருச்சிகத்தால் சாதிக்க முடியாது? நிச்சயமாக உங்களாலும் ஜெயிக்க முடியும். ஜெயிக்க பிறந்த rasi அப்படின்னாலே பனிரெண்டு ராசிகளிலேயே முதலில் வருவது viruchigam தான். ஏன்னா அந்த அளவுக்கு விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொண்ட rasi. அதே அளவிற்கு தாழ்வு மனப்பான்மையையும் உங்கள் மனதில் நீங்க விதையாய் விதைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவுல உங்களின் வாழ்க்கை உயர்ந்தே தீரும். ஏளனமாகவும் தரை குறைவாகவும் பேசியவர்கள் முன்னிலையில் viruchigam வெற்றிகரமாக வாழ்ந்தே தீரும். தயவு செய்து தலைமேல தூக்கி வச்சு பேசுபவர்களை நம்பாதீர்கள். அவர்கள் எவ்வளவு உயரத்திற்கு உங்களை தூக்கி வைத்து பேசுகின்றார்களோ அந்த உயரத்திலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை கீழே தூக்கி எறிய அவர்கள் சிறிதும் யோசிக்கவே மாட்டார்கள். மிகப்பெரிய அளவில் நீங்க வாழ்க்கையில் உயர வேண்டுமெனில் கடமையை நீங்க செவ்வன செய்யுங்க. எந்த விதமான பலனையுமே எதிர்பார்க்காம செய்யுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிணிகள் பீடைகள் அத்தனையுமே உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி செல்லும். விருச்சிகத்துடைய வாழ்க்கைக்கு தடையாக இருப்பதே முடியாது என்ற ஒரு வார்த்தை தான். நீங்க முடியாது என்று நினைத்தால் அந்த காரியம் நிச்சயமாக முடியாது. என்னால் இது முடியும் அப்படின்னு நீங்க நினைத்து ஒரு காரியத்தை கையில் எடுத்த விஷயங்கள் இது நாள் வரைக்குமே தோற்றதே இல்லை. எனக்கு நல்லா தெரியும், விருச்சிகத்துடைய முயற்சி அந்த அளவுக்கு கடினமாக இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை நோக்கி செல்லும் பொழுது அந்த விஷயத்தை எந்த வழியிலும் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு முன்கூட்டியே நீங்க திட்டம் தீட்டி செய்யக்கூடிய நபர் தான். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை நீங்க ஏற்றக்கூடிய தீப ஒளியால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடைய போகின்றது. நம்பிக்கையோடு தீபத்தை ஏற்றுங்க. நீங்க அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முதல் நாள் மீர்ந்த எண்ணெயில் மறுநாள் புதிய எண்ணெயை சேர்த்து தயவு செய்து தீபம் ஏற்றக்கூடாது. இரண்டாவது, முதல் நாள் எரிந்த திரி சிறிதளவு மீர்ந்து இருந்தால் கூட அந்த திரியை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு புதிய திரியை உபயோகப்படுத்த வேண்டும். நீங்க ஏற்றக்கூடிய விளக்கு ஒரே ஒரு மணி நேரம் எரிந்தால் கூட போதும். அதை சுத்தமாக ஏற்றுங்கள். உங்களின் மனதில் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே சுமந்து ஏற்றுங்கள். மிகப்பெரிய அளவுல அந்த சுப்பிரமணியனுடைய அருளால சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் மட்டுமே அறிந்த ரகசியம் இன்னைக்கு விருச்சிகத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா இனியும் உங்களின் கண்ணிலிருந்து இந்த மண்ணில் கண்ணீர் விழவே விழாது அப்படின்னு தான் அர்த்தம். கலங்காமல் இருங்க, தைரியமாக இருங்க. நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வெற்றியில்தான் முடியும். நீங்க நினைத்த காரியம் நினைத்த வண்ணமே நிறைவேற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக அந்த சண்முகநாதனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.